சமீபத்தில் இப்போ நிறைய திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்,
அப்படி நம்ம இயக்குன ஏதாவது ஒரு சில படங்களை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுற வாய்ப்பு
ரெடியாக இருக்குது. படையப்பாலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் ஃபுல்லாக that is சிஜிலேருந்து அதுலேருந்து எல்லாம் மாடர்னாக இன்றைக்கி என்னெல்லாம் வேணுமோ அது இப்போ டால்பி அட்மாஸ், அப்புறம் ஃபிலிம் வந்து இது வந்து பிக்சர் வந்து இன்றைக்கி அதெல்லாம் மறுபடியும் எல்லாமே எல்லா ஒர்க்குமே புது படத்துக்கு பண்ணுற மாதிரி எல்லாமே பண்ணி படையப்பா வச்சுருக்கு. அது வந்து ப்ரொடியூசர் வந்து ரஜினி சார் தான். அவர் தான் டிசைட் பண்ணணும் எப்போ ரிலீஸ் பண்ணணும். ஏற்கனவே முத்து வந்து கவிதாலயா பண்ணிட்டாங்க. அது ஒரு 2 வருஷம் ஆச்சு. அது 25வது வருஷமும் நம்ம பண்ணாங்க. இது படையப்பாவும் 26 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ 99 ஏப்ரலில் வந்தது. 27 வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட. அதனால் அது வரலாம். நிறைய படங்கள் வந்து ரீ ரிலீஸுக்கு கேட்குறாங்க. என் படம் தெனாலி, நான் என் சொந்த படம், அது கேட்குறாங்க. அபய் சண்முகி, தெனாலி, பஞ்சதந்திரம், தசாவதாரம் கேட்குறாங்க ரீ ரிலீஸு. அதுக்கப்புறம் வில்லன், வரலாறு, இந்த மாதிரி ஓடின படங்கள்லாம் இருக்குல்ல. நட்புக்காக சரத்குமாரோட ஒரு 10 படம் பண்ணியிருக்கோம். அந்த படங்கள் நாட்டாமை, பாட்டாளி, சேரன் பாண்டியன், இதெல்லாம் கூட ரீ ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு கேப்பு பார்க்கணும். ஆனால் ஏன்னா அவர் பாபுஷா வந்து அவர் ஜுவல்லரி இது மட்டும் இல்லை, துணிக்கு மட்டும் இல்லை, பட்டு மட்டும் இல்லை, அவங்க தேட்டர்ஸும் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் கரெக்டாக எப்போ ரீ ரிலீஸ் பண்ணணும், எது கேப்புன்ட்டு. அந்த மாதிரி கேப்பில் பார்த்து பண்ணால் அது ஓரளவுக்கு கலெக்ஷன் வரும். அந்த நம்பிக்கை இருக்குது. சொந்த படம் தெனாலியும் நானும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். பண்ணி முடிச்ச உடனே ரிலீஸ் பண்ணுவோம். இன்னும் நிறைய படங்கள் இருக்குது. ஒரு 25 படம் மேலே இந்த என்னோடய வெற்றி படங்கள் இருக்குது. எல்லாமே ரீ ரிலீஸுக்கு கேட்குறாங்க. பட் எல்லாமே அட்டே மொத்தமாக கொண்டு வந்து போட முடியாது. ஏன்னா புது படங்கள் வர வேண்டியது இருக்குல்ல. ரீ ரிலீஸுன்றது ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸ் தான். இப்போ ரஜினி ஃபேன்ஸு அப்படின்னா ரஜினி படங்கள், விஜய் ஃபேன்ஸுன்னா விஜய் படங்கள், அஜித் ஃபேன்ஸ் வந்து வில்லன் வரலாறுலாம் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குன்னா அது ஃபேன்ஸே இல்லாமல் பொதுவாக வந்து நாட்டாமை, நட்புக்காக எல்லாம் வந்து எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு படம். பட் அதெல்லாம் நிறைய டிவியில் பார்த்ததுனால ரீ ரிலீஸ் பண்ணும்போது தேட்டருக்கு வந்து கம்மியாக தான் வரும். நம்பர் ஆஃப் தேட்டர்ஸ் குறைச்சி நல்ல ஃபெசிலிட்டிஸோட தேட்டருக்கு கொடுத்தா இப்போ கண்டிப்பாக பொழுதுபோக்காகவும் இருக்கும், டைமை பாஸ் ஆகும் அப்படின்ற இதில் வருவாங்க. காமெடி பிக்சர்ஸ்க்கெல்லாம் நிறைய பிஸ்ஸாலாம் பண்ணலாம் ரீ ரிலீஸு. ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இப்போ ரஜினி சார் வந்து தொடர்ச்சியாக கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கிற டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருந்தாலுமே கே.எஸ். ரவிக்குமார் சார் தான் அவரோட ஃபுல் பொட்டன்ஷியலை வந்து ட்ரைவ் பண்ணாருன்னு சொல்லிட்டு மோஸ்ட் ஆடியன்ஸ் சோஷியல் மீடியாஸ்ல வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கமல்ஹாசனும் ரஜினி சாரும் வச்சு லோகேஷ் கனகராஜ் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி ஸ்பெகுலேஷன்ஸ் இருந்தாலுமே அது வந்து கே.எஸ். ரவிக்குமார் சார் பண்ணாதான் ஒரு ஃபுல்ஃபில்டா ஃபுல் பொட்டன்ஷியல் இது பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஆடியன்சஸ், உங்களோட ஆடியன்சஸ் அதை பத்தி நீங்க என்ன?
ஆடியன்ஸ் வந்து நிறைய வந்து சொல்கிறதெல்லாம் போய் ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் காதில் விழுந்து அவங்க முடிவு எடுக்கிறது தான் தவிர நான் முடிவு எடுக்கிற நிலைமையில இல்லை. நான் இப்போ நிறைய படங்கள் நடிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஜெயம் ரவி படம், அப்புறம் தனுஷ் படம், அப்புறம் அங்கே டெபுட்டி சிஎம்மாக இருக்கிற தெலுங்குல பவன் கல்யாண் படம், அது இல்லாமல் இன்னும் நிறைய ஒரு 5-6 படம் இங்கே நடிச்சிட்டு இருக்கேன். ப்ளஸ் டைரக்ஷனும் சில இது பேசிகிட்டு இருக்கோம். நான் கொஞ்சம் ஓரளவுக்கு மார்க்கெட்டபிள் ஹீரோஸ் இருந்தால் தான் நான் பண்ண முடியும். நான் ஏன்னா என்னுடைய அசிஸ்ட், அதனால தான் என்னுடைய சொந்த படங்களே கூகுள் குட்டப்பா, ஹிட்லிஸ்ட்லாம் வந்து என் அசிஸ்டன்ஸை வச்சு நான் டைரக்ஷன் பண்ணேன். ஏன்னா நான் டைரக்ட் பண்ணும்போது எல்லாமே வந்து டபுளும் ட்ரிபிளும் ஆகிடும் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன். என் அசிஸ்டன்ஸ்னால் ஏன் இப்போ ஒரு என்னுடைய மேக்கப் மேன் இருக்கான்னா அவன் மேக்கப் மேனோட 4வது அசிஸ்டண்ட்டை மேக்கப் மேனாக அவரு போட முடியும். நான் இவரை வச்சுக்கிட்டு அவனை போட்டேன்னா இவரை டீக்ரேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயுமே இப்போ அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது நான். ஸோ அதனால் வந்து நான் கொஞ்சம் ஓரளவுக்கு மார்க்கெட்டபிள் ஹீரோஸ் இருந்தால் தான் நான் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா எதுக்கோ இருக்குது, ப்ரொடக்ஷன் இருக்குது, அப்புறம் ஆக்டிங் இருக்குது. இதில் ஏன்னா சினிமாவில் தான் இருப்பேன். பாபு சாருக்கு வந்து ஜுவல்லரி இல்லாமல் சினிமா, எனக்கு நான் இன்னொரு இது சாரி டெக்ஸ்டைல்ஸ் இல்லாமல் சினிமா வருதுங்க. நான் வந்து சினிமா மட்டும்தான். நான் டெக்ஸ்டைல்ஸ் வைக்கணும்னா பாபு சார் பார்ட்னரை வந்து
வரவேற்கிறேன், வரவேற்கிறேன்.
இவங்கெல்லாம் வந்து பாருங்கன்னா நிறைய பிஸ்னஸ் இவங்களுக்கு இருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அவங்க பைக் பிஸ்னஸ் இருக்கு, கார்மெண்ட்ஸ் இருக்கு, இப்போ ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நிறைய பிஸ்னஸ் இருக்கு. அதை பார்த்துக்கிறதுக்கும் ஆட்கள் இருக்கு. அதுதான் ரொம்ப நம்பிக்கையான ஆட்களாக இருக்கணும். அதுவும் இவங்கெல்லாம் வந்து டீ டோட்டலர்ஸு, எந்த பழக்கமும் இல்லை. அதனால இவங்களால ஒழுங்காக வந்து எல்லாத்தையுமே பாதுகாக்க முடியும், நிர்மாணிக்க முடியும். அந்த மாதிரி ஆட்கள் வேணும். இப்படி இருக்காங்க, என்கிட்டயும் இருக்காங்க, நிறைய அசிஸ்டன்ஸ் இருக்காங்க, இல்லை ஃபேமிலிஸ் இருக்காங்க.
சரி, இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து மிக்சட் ரிவ்யூஸ் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா படத்தை பத்தி, படம் ரிலீசஸ் இப்போ கூலியா இருக்கட்டும், கூலி கூட வந்து மிக்சட் ரிவ்யூஸ் தான்.
எதை பத்தி? எந்த படத்தை பத்தி? எந்த படத்துக்கு மிக்சட் ரிவ்யூ வரல, ரொம்ப கம்மி. இப்பெல்லாம் மிக்சட் ரிவ்யூஸ் இல்லாமல் வர்ற படங்கள் வந்து ரொம்ப கம்மி. காரணம் வந்து எந்த காலத்துலையுமே அந்த காலத்துல நாட்டாமையே பிடிக்காதவங்களும் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் பேசலை பப்ளிக்ல. இப்போ எல்லாரும் பேசுறதுனால நமக்கு அப்படி தெரியுது.
சோசியல் மீடியா அதிகமாக.
ஆனால் நீங்கள் இப்போ அவர் வந்து கூலி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு, நீ என்ன மிக்சட் ரிவ்யூ இருக்குதுன்றது அவருக்கும் ஒத்துக்கிறாரு. ஆனால் கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு கேளுங்க. அவர் கலெக்ஷன் தானே மெயின். கலெக்ஷன் வந்தாவே அது வந்து பெரிய படம் அது. ஸோ அது மாதிரி கலெக்ஷன் சூப்பராக இருக்கு. முன்னதான் மிக்சட் ரிவ்யூ இருந்தாலும் ரிவ்யூஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் அது கொஞ்சம் தான் பாதிக்கும். அதை மீறி ஜனங்கள் உள்ளே வந்துட்டாங்கன்னா மவுத் டாக் வச்சு தான் ஒரு படம் வந்து பெரிய வெற்றி அடையிறதும் சுமாரான வெற்றி அடைகிறதும் தோல்வி அடைகிறதும் எல்லாமே காரணம் வந்து மக்களுடைய வாய்மொழி ரிவ்யூஸ் தான். நீங்கள் எவ்வளோ ரிவ்யூஸ் போட்டாலும் சூப்பராக இருக்குன்னெல்லாம் நிறைய படங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த படம் பிரமாதமாக இருக்குது, இது ஆஸ்கார் வின் பண்ணும், அது ஒன்று அது ஒன்று. தேட்டருக்கு வந்தால் ரெண்டே நாளில் எடுத்துருவாங்க. அது அவருக்கு தெரியும் நல்லா எவ்வளோ ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்னு. ஸோ அது நம்ம கையில் இல்லை, மக்களுக்கு வந்து எது பிடிக்குதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அந்த ஒரு அளவுக்கு தான் நம்ம கணிக்க முடியும். இப்போ நான் கூட படம் எடுக்கிறேன்னா அது மக்களுக்கு, மக்கள் point of view, audience point of view தான் ஒரு கதையை செலக்ட் பண்ணுறோம், ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறோம், டைலாக் எழுதுகிறோம், அப்புறமா ஷூட்டிங் பண்ணுறோம், போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், பார்க்குறோம். ஒரு நாள் ஒரு தடவைக்கு 100 தடவை பார்க்குறோம். இப்போ நமக்கு இல்லாத ஒரு அறிவு வந்து பொதுமக்களுக்கு இருக்கும். அது ஏன்னா நம்மளே இன்வால்வ் ஆனதுனால, புரியுதுங்களா? அது இன்வால்வ் ஆனதுனால அது பெருசாக நமக்கு அந்த குறைகள் தெரியாது. அது பப்ளிக் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதனால தான் இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம்.
விஜய் வந்து இப்ப மாநாட்டுல முதலமைச்சர் வந்து அங்கிள் சொன்னாங்க. இது திரைப்படம் வந்து பல பேர் கருத்து சொன்னாங்க. உங்களோட கருத்து?
நான் அரசியல் எல்லாம் எனக்கு வந்து எனக்கு சம்மந்தம் கிடையாது, எனக்கு அனுபவமும் கிடையாது. பட் விஜய் வந்து பேசுனது வந்து தப்பாக யாரும் எனக்கு படலை. ஏன்னா அவர் வந்து நிஜமாவே நேரில் பார்க்கும்போது குட் மார்னிங் அங்கிள், வணக்கம் அங்கிள், எப்படி இருக்கீங்க அங்கிள் தான் சொல்லுவார். அதை வந்து இன்னைக்கு பப்ளிக்ல சொல்லியிருக்காரு. அப்படிதான் நான் பார்க்குறேன். அதுக்கு வேற மீனிங் எடுத்துக்கிட்டு வேற மாதிரி ஒரு குரூப் வந்து பேசிட்டு இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், அதை விடுங்க. மற்றபடி நாட்டுக்கு என்ன நல்லதோ அதை எப்படி பண்ணணுமோ அதை பண்ணால் ஓகே, அது யாராக இருந்தாலும் சரி இல்லையா? எனக்கு வந்து அவர் வந்து நான் என்ன நானே வந்து அதே ரெட் ஜெயிண்ட்டுக்கு வந்து 2 படம் பண்ணியிருக்கேன். ஆதவன் பண்ணியிருக்கேன், இது மன்மத நம்ம பண்ணியிருக்கேன். அந்த டயத்துலலாம் வந்து ஸ்டாலின் சார் வந்து அப்போ டெபுட்டி சிஎம்மாக இருந்தார். அவர் வந்து படம் பார்ப்பார். நான் நிறைய தடவை மீட் பண்ணியிருக்கேன், அவங்க வீட்டுக்கு நிறைய தடவை போயிருக்கேன். நானே வணக்கம் அங்கிள் தான் சொல்லுவேன், ஆண்டி எப்படி இருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க அவங்கள. அது வந்து தப்பான வார்த்தையே கிடையாது, அது வந்து தப்பான வார்த்தை கிடையாது. அவர் வந்து கொஞ்சம் கமர்ஷியலைஸ் பண்ணி அது பேசுறது. ஏன்னா அவங்களோட ஆடியன்ஸ் இருக்காங்க அங்கே, ஃபுல்லாக ஜனங்க பூரா அவருடைய ஆடியன்ஸு, அவருடைய கூட்டம். அந்த கூட்டத்தை ஜாலி பண்ணுறதுக்காக அப்படி பேசியிருக்கலாம். அப்படி பேசுனதாக தான் நான் நினைக்கிறேன். அவர் வந்து தப்பாக ஒருத்தருக்கு குறை சொல்லணும்னு அது குறை சொல்கிற வார்த்தையே கிடையாது. இப்போ நான் இவர் அங்கிள் தான் கூப்பிடுவேன், பாபு அங்கிள் அப்படி தான் கூப்பிடுவேன். அது என்ன தப்பு இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. தமிழில் மாமான்னு கூப்பிட்டா வேணா ஒரு தப்பாயிடும், அப்படி அவர் கூப்பிடலையே.
Thank you sir.
Thank you, thank you very much.